ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை கேட்டு முடித்த எண்பத்தி எட்டாவது நிமிடத்தில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி வர காத்திருக்கின்றது. எப்படியாவது இப்படிவை நிறைவு செய்துவிட்டு தங்கமே. மிக பெரிய சந்தோஷமான செய்தி உனக்காக காத்திருக்கின்றது. உன்னுடைய அருள் உனக்கு முழுவதுமாக இருக்கிறதா இல்லையா என்பதை நீயே தெரிந்து கொள். நிச்சயமாக என்னுடைய அருள் உனக்கு இருந்தால் இதை பார்க்கவோ கேட்கவோ உன்னால் முடியும். நீ வாழும் இவ்வாழ்க்கையில் உனக்கு எந்த குறையும் இல்லை. உனக்கு குறை இருக்கிறது என்று நினைத்து உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நீ மிகவும் ஆரோக்கியமாக இருக்கின்றாய். சகல சௌபாக்கியமும் பெற்று செல்வ செழிப்புமாய் நீ வாழப் போகின்றாய். இதுவரை நடந்த இன்னல்கள் கஷ்டங்கள் அனைத்தும் விட்டுவிடு. அவையெல்லாம் நடந்து முடிந்தவை. இனிமேல் நீ வாழக்கூடிய காலத்தை மட்டும் பார். நீ கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அது மாறவா போகின்றது? அதனை மாற்ற முடியாது. ஆனால் மறக்க முடியும் அல்லவா? உன்னுடைய கடந்த காலத்தை மறந்துவிட்டு உன்னுடைய நிகழ்காலத்தையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் மட்டுமே பார். அது பொற்காலமாக அமையப் போகிறது என்பது என்னுடைய இன்றைய வாக்கு. விடியல் என்னும் வானம் திறக்க காத்திருக்கும் உனக்கு வெளிச்சம் எப்படி கண்ணே வராமல் போகும்? நம்பிக்கையோடு காத்திரு. உனது பக்தி எவ்வளவு தூய்மையாக இருக்கின்றது, உன்னுடைய அன்பு எவ்வளவு பரிசுத்தமாக இருக்கின்றது. இரண்டிற்கும் எடுத்துக்காட்டு என்பது அளவே முடியாது. உன்னுடைய பந்தம் என்னுடைய பந்தம், நம் இருவருடைய பந்தத்திற்கும் எடுத்துக்காட்டு கிடையாது. இந்த பிறவியில் இப்பந்தம் ஆரம்பித்ததல்ல, எல்லா பிறவியிலும் இனி தொடர்ந்து வருவது. என்னுடைய அருளும் ஆசையும் பெற்ற என் உயிர் பிள்ளைதான் நீ. உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜொலிக்கப் போகின்றாய். உனக்கான கிரீடத்தை கட்டி உன்னை உயர்த்தப் போகின்றேன். உன்னை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்று உன்னை பார்த்து அனைவரும் வியக்கும் வண்ணம் செய்ய போகின்றேன். உன்னுடைய கடந்த கால கஷ்டங்கள் அனைத்தும் இப்பொழுது முடிந்து பெரு மகிழ்ச்சி அடைய போகின்றாய். இனிமேல் நீ என்னிடம் கேட்பது அனைத்துமே உனக்கு நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு.
அதில் நிச்சயமாக உனக்கு மாபெரும் வெற்றியும் உண்டு. என்னுடைய பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவதில்லை. உன்னுடைய வேண்டுதலையும் உன்னுடைய வேண்டுகோள் அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று உனக்கு சத்தியம் தருகின்றேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும். இன்றிலிருந்தே உனக்கான நேரமும் காலமும் ஆரம்பித்து விட்டது. அதற்கான அடையாளமாக இன்னும் எண்பத்தெட்டு நிமிடத்தில் உன்னை தேடி ஒரு நல்ல செய்தி உன்னை வந்தடையும். நீயே வேண்டாம் என்றாலும் அந்த செய்தி உன்னை வந்தடையும். தங்கமே, மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய் வாழ்நாள் முழுவதும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.